இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
நம் இறைவன் நம்மை உருவாக்கி நம் தேவைகளையெல்லாம் அறிந்து நமக்கு உதவி செய்கின்ற இறைவனாக இருக்கின்றார் என்றும், நோயாளிகளையும் வருத்தத்திலும் வேதனையிலும் வாழ்ந்த மக்களுக்கு இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது ஆறுதலும் ஆசீரும் கொடுத்தார். குறிப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்வையற்ற ஒருவருக்கு பார்வையை கொடுக்கின்றார். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் இறைவனை வழிபடுவதற்கு முன்பாக பிற இனத்து கடவுளை வழிபடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். மேலும் ஒரு சிலர் ஆண்டவரை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்கின்றார்கள். எனவே அவர்கள் பலவிதமான இன்னல்களையும் இடையூறுகளையும் சந்தித்தார்கள் என்று முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. ஆண்டவரே, நாங்கள் உமக்காக வாழக்கூடிய அருளை எங்களுக்கு தாரும். நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இஸ்ரவேல் பலர் இறைவனை வழிபடுவதற்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள் என்றும், இவர்கள் பலவிதமான பேரிடர்களை சந்தித்தார்கள் என்று தெளிவுபடுத்துகிறது. இறைவனை அறிந்து அவரை அன்பு செய்து வாழ்வோம். அதற்கு பதிலாக வருகிற எல்லா தடைகளையும் இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்து சக்தி பெற்று வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே இதோ நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். பார்வையற்ற ஒருவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிடுகிறார். இயேசுவோடு வந்தவர்கள் அவரை அமைதியாக இருக்கச் சொன்னாலும் அவர் மீண்டும் அதே போல கூப்பிடுகிறார். இயேசு ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று கேட்டபொழுது உடனே அவன் பார்வையை பெற்றதாகவும் உமது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்று சொல்லி இயேசு குணப்படுத்துகின்றார். நாமும் நம்பிக்கையோடு இயேசுவிடத்திலே வருவோம். நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் இயேசு நம்மை அறிந்து நமக்கு உதவி செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.